Welcome back viewers. நம்ம ப்ரீவியஸ் இயர்ஸ்ல எஸ்ஏ எக்ஸாம்ஸ்ல கேட்டுக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர்ஸும் வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, A sudden changes in the genetic material of an organism is called அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு உயிரினத்தின் மரபு பொருளில் திடீரென ஏற்படும் மாற்றம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் கொஸ்டின். ஓகேவா? சோ இதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து ஏ ஹைபிரிடைசேஷன், அதாவது கலப்புருத்தம், பி நேச்சுரல் செலெக்ஷன், அதாவது இயற்கை தேர்வு, அண்ட் சில Mutation, அதாவது சடுதி மாற்றம், அண்ட் ஆப்ஷன் டில மாஸ் செலெக்ஷன், அதாவது கூட்டு தேர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ இதுதான் இதுக்குரிய நாலு ஆப்ஷன். சோ சரியான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய சடுதி மாற்றம், அதாவது Mutation அப்படிங்கறதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். சோ விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மியூட்டேஷனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சிங்கிள் லைன்ல சொல்லணும் அப்படின்னா a sudden changes of cell, inner cell அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஹெரிடரி மெட்டீரியல்ல ஏற்படக்கூடிய உடனடி மாற்றம், அதை தான் சடுதி மாற்றம் சொல்லுவாங்க. உடனடியா ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை தான் நம்ம Mutation சொல்றோம், அதே சடுதி மாற்றம். ஓகேவா? இந்த மாற்றம் என்ன ஆகும் அப்படின்னா பரம்பரை ரீதியா ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுக்குரிய சரியான ஆன்சர் ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய Mutation, அதாவது சடுதி மாற்றம். சோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒன்னு ஒண்ணுக்கும் என்ன சரியான ஆன்சர்னு பாத்துடலாம். ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய கலப்புருத்தம், அதாவது ஹைபிரிடைசேஷன் அப்படின்னா என்னன்னா வெவ்வேறு இனங்கள் அல்லது வெவ்வேறு வகைகளுக்கு இடையே கலப்பினம் செஞ்சு ஒரு புதிய மரபு பொருளை உருவாக்குறது. இது சடனா ஏற்படக்கூடிய மாற்றம் இல்ல, நம்மளா ஒண்ணு ரெண்டை வந்து மிங்க் பண்ணி ஒரு புதுசா ஒண்ணு வந்து உருவாக்குறது. அண்ட் ஆப்ஷன் பி இருக்கக்கூடிய இயற்கை தேர்வு அப்படின்னா நேச்சுரல் செலெக்ஷன் சொல்றாங்க. அதாவது நேச்சுரல் செலெக்ஷன் எக்ஸாக்டா எப்படி சொல்றோம் அப்படின்னா ஒரு சர்டைன் ஒரு என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த சூழ்நிலைகளை அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய சில உயிரினங்கள் மட்டும்தான் வாழ முடியும். சோ அதை வந்து எந்த உயிரினம் வந்து அடாப்ட் பண்ணிக்குதோ அதுதான் அடுத்த ஒரு சுச்சுவேஷனுக்கு கடத்தப்படும். அதுதான் இயற்கை தேர்வுன்னு சொல்றாங்க. அண்ட் ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய கூட்டு தேர்வு அப்படின்னா மாஸ் செலெக்ஷன், அதாவது ஒரு நல்ல பெக்குலியரான விரும்பத்தக்க பண்புகளை கொண்ட தாவரங்களோ விலங்குகளோ அதை நம்ம பிக் பண்ணி அடுத்து அதுல இருந்து ஒரு புதிய இதை உருவாக்குறோம் இல்லையா, அதை தான் கூட்டு தேர்வு, அதாவது மாஸ் செலெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப நம்மளோட கொஸ்டின் என்ன? A sudden changes the genetic material of an organism is called. அதான் அதுக்கு ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய Mutation. ஒரு உயிரினத்தில் மரபு பொருளை ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சடுதி மாற்றம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அண்ட் புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்குள்ள நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.